மதுரை பாண்டிக்கோவில் அருகே இன்று மாலையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாநாட்டிற்கு தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து ஐந்து லட்சம் பக்தர்கள் திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
இந்த மதுரை முருக பக்தர் மாநாடு என்பதை பொறுத்தவரை இந்து முன்னணி சார்பில் நடைபெறுகின்றது. இந்து முன்னணியை பொறுத்தவரை நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநாடு நடத்துவார்கள். கடந்த மாநாட்டை கொரோனாவின் காரணமாக நடத்த முடியவில்லை எனவும், எனவே இன்று நடைபெறக்கூடிய இந்த மாநாடு ஒவ்வொரு முறையும் அந்த ஐந்து ஆண்டுகால இடைவெளியில் நடைபெறக்கூடிய மாநாடுதான் என்ற தகவலையும் இந்து முன்னணி சார்பில் கூறியிருந்தார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து இந்த மாநாட்டை இந்து முன்னணி நடத்துகின்றது. அதன்படி ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, தமிழகத்தினுடைய அமைச்சர்கள் என்று வேறுபாடு இல்லாமல் தமிழகத்தின் இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய தலைவர்களையும் சந்தித்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வட்டார தலைவர்கள் என்று ஒவ்வொருவரையும் சந்தித்து முருக மாநாட்டிலே பங்கேற்க வேண்டும் என இந்து முன்னணி தரப்பில் தொடர்ந்து கடந்த ஒரு இரண்டு மாதமாகவே அழைப்பு விடுத்தபடி இருந்தார்கள். அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த மாநாடு நடைபெறுவதாக தொடர்ந்து இந்து முன்னணி கூறி வருகின்றது. எடப்பாடி பழனிசாமி, சீமான் உட்பட அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களையும் நேரில் சந்தித்து இந்த மாநாட்டு குழுவினர் அழைப்புதலை வழங்கியிருந்தார்கள். தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்களை பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பாஜக உள்ளிட்ட கட்சிகளில் இருக்கக்கூடிய தொண்டர்களை திரட்டுவதை மையமாக வைத்து இந்த முருகன் மாநாட்டை திட்டமிட்டிருந்தார்கள். நீதிமன்றம் எல்லாம் பல்வேறு நிபந்தனைகளை விதித்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நிபந்தனைகளை நீதிமன்றம் விதித்திருக்கின்றது. எனவே சென்னையிலிருந்து புறப்படக்கூடிய அனைத்து வாகனங்களும் கூட நேற்று பிற்பகல் முதலே அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய துணை ஆணையர்களிடம் எந்த வாகனத்தில் செல்லுகிறோம், எத்தனை பேர் செல்லுகின்றோம் என்பது உட்பட அனைத்து விவரங்களையும் சென்னையிலெல்லாம் காவல் துணை ஆணையர்களிடம் வழங்கிவிட்டு அந்த தகவல் மதுரையில் இருக்கக்கூடிய காவல் ஆணையரகத்தின் மூலமாக சரிபார்க்கப்பட்ட பிறகுதான் மாநாட்டிலே பங்கேற்பதற்கு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு வருகின்றது. எனவே நீதிமன்றம் விதித்திருந்த பல்வேறு நிபந்தனைகளையும் ஏறக்குறைய அந்த ஐம்பத்தி இரண்டு நிபந்தனைகளையும் முழுவதுமாக பூர்த்தி செய்யக்கூடிய விதமாக இந்த இந்து முன்னணி சார்பில் நடைபெறக்கூடிய முருகப்பெருமானினுடைய பக்தர்களுக்கான மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு ஆதீனங்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மடாதிபதிகள் இன்று நடைபெறக்கூடிய இந்த முருகப்பெருமானின் மாநாட்டிலே பங்கேற்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாநாட்டினுடைய தொடக்கத்திலேயே முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படத்திற்கு முன்பாக பல்வேறு பெண்கள் இணைந்து கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இருக்கின்றார்கள். தொடர்ந்து ஆன்மீக இசை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. அந்த கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுக்கு பிறகுதான் மாநாட்டினுடைய மேடையில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளுடைய முருகப்பெருமானின் திருவுருவப்படங்களுக்கு அங்கு வழிபாடு நடத்தப்படுகின்றது. அதன் பிறகு சரியாக மாலை ஆறு மணி அளவிலே கந்த சஷ்டி கவசம் பாட இருக்கின்றார்கள். இந்த இந்து முன்னணியினுடைய தலைவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போதெல்லாம் இந்த கந்த சஷ்டி கவசத்தை தாங்கள் பாடுவதற்கான காரணம் என்ன என்பதை தொடர்ந்து தெளிவாக கூறி வந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு தமிழகத்திலே கந்தர் சஷ்டி கவசம் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாகி இருந்தது. ஒரு அமைப்பை சார்ந்த நபர்கள் கந்தர் சஷ்டி கவசத்தை அவமதிக்கக்கூடிய விதமாக சில கருத்துக்களை சொல்லிவிட்டார்கள். அப்பொழுது தமிழகம் முழுவதும் அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் எழுந்தன. அதன் பிறகு நீதிமன்றத்திலே அந்த அமைப்பினர் அது தொடர்பாக சில விளக்கங்களை எல்லாம் வழங்கியிருந்தார்கள். எனவே தமிழகத்திலே காலம் காலமாக தமிழக மக்கள் பெரிதும் மதித்து போற்றக்கூடிய கந்தர் சஷ்டி கவசத்திற்கு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இழுக்கை ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலையில் அதே தமிழகத்தில் மீண்டும் அந்த கந்தர் சஷ்டி கவசத்திற்கான புனிதத்தை மீட்டெடுப்பதற்காகத்தான் இந்த மாநாட்டிலே ஏறக்குறைய ஐந்து லட்சம் பேரை பங்கேற்க வைத்து ஒரே நேரத்திலே ஆறு மணி அளவிலே அவர்கள் அனைவரும் எழச் செய்து கந்தர் சஷ்டி கவசத்தை பாடப்போகின்றோம் என்ற கருத்தை இந்து முன்னணியினர் தெரிவித்திருந்தார்கள். மதுரை மாநகரத்தின் பல்வேறு இடங்களிலும் இந்து முன்னணியினருடைய அந்த காவி நிறத்தாலான கொடிகள் பறந்தபடி இருக்கின்றன. தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலிருந்தும் வரக்கூடியவர்கள் மதுரை மாநகருக்கு வெளியில் இருக்கக்கூடிய தங்குமிடங்களுக்கு வந்து அவர்களுக்கு தேவையான அந்த அடிப்படை வசதிகளை நிர்வாகிகள் செய்து கொடுத்த பிறகு மாநாட்டினுடைய திடலில் இருக்கக்கூடிய இருக்கைகளில் சென்று அமர்வதற்கான அந்த அனுமதி வழங்கப்பட்டு வருகின்றது. காவல்துறையினர் மாநாட்டு மேடை மட்டுமல்லாமல் அந்த பகுதியை முழுவதுமாகவே தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். மதுரையினுடைய புறவழிச்சாலை அனைத்திற்கும் வரக்கூடிய வாகனங்கள் நீண்ட சோதனைகளுக்கு பிறகுதான் அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. இந்து முன்னணி நடத்தக்கூடிய இந்த முருகப்பெருமான் மாநாட்டிலே திருமுருகப்பெருமானை சார்ந்த பல்வேறு ஆதீனங்கள், மடத்தினுடைய அதிபதிகளும் பங்கேற்கின்றார்கள். பாஜக ஆளக்கூடிய பல்வேறு மாநிலங்களை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாம் பங்கேற்க இருக்கின்றார்கள். ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண், ஜனசேனா கட்சியினுடைய தலைவர், அவரும் பங்கேற்க இருக்கின்றார். ஏற்கனவே பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருந்தார். பவன் கல்யாண் சென்னையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொழுது மதுரை முருகப்பெருமான் மாநாட்டில் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்ற அழைப்பினை நயினார் நாகேந்திரன் விடுத்திருந்தார். அதனை ஏற்றுக்கொண்டு இன்று பவன் கல்யாண் இந்த மாநாட்டிலே பங்கேற்க இருக்கின்றார். பவன் கல்யாண் எந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்ல போகின்றார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் பாஜகவை பொறுத்தவரை தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு பவன் கல்யாணை பெரிய அளவில் நாங்கள் பயன்படுத்த போகின்றோம் என்ற ஒரு கருத்தை ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். எனவே தேர்தலுக்கான அந்த பிரச்சார காலகட்டத்திலும் பவன் கல்யாண் குறிப்பாக தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய சென்னை உட்பட பல இடங்களிலும் சென்று தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவார் என்று பாஜகவினர் கடந்த மாதம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூறியிருந்தார்கள். இன்று நடைபெறக்கூடிய இந்த முருகப்பெருமான் மாநாட்டிலும் பவன் கல்யாண் எந்த மாதிரியான கருத்துக்களை பேசப் போகிறார், தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஏதேனும் உரை நிகழ்த்துவாரா, அல்லது இந்து முன்னணியினர் பல ஆண்டு காலமாக இந்து சமய அறநிலையங்கள் துறைக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இந்து மத சார்ந்த வழிபாட்டு ஸ்தலங்களை இந்துக்களை மையமாக வைத்திருக்கக்கூடிய அந்த குழுவினர் மூலமாகத்தான் கண்காணிக்க வேண்டும், அவற்றினுடைய செயல்பாடுகளை வரையறுக்க வேண்டும். இந்து முன்னணி அமைப்பு வலியுறுத்தக்கூடிய அந்த ஒரு கருத்தாக இருந்து வருகின்றது. இந்து சமய அறநிலைத்துறைக்கு மாற்றாக ஆன்மீக பெரியவர்களை கொண்ட குழு அமைத்து தமிழ்நாடு அரசாங்கம் இந்து கோவில்களை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். எனவே அறநிலையத்துறை தொடர்பாக ஒரு சில தீர்மானங்கள் இருப்பதாக ஏற்கனவே இந்து முன்னணியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் கூறியிருந்தார்கள். எனவே இன்று நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் எத்தனை, அந்த தீர்மானங்களில் எல்லாம் எத்தனை தீர்மானங்கள் தமிழ்நாடு அரசை நோக்கியதாக இருக்கும் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. அதே நேரம் ஏற்கனவே தென் மாவட்டங்களிலே திருப்பரங்குன்றம் மலையை மையமாக வைத்து அண்மை காலமாக எழுந்திருந்த ஒரு சில கருத்து வேறுபாடுகளால் மிகப்பெரிய அளவில் முருகப்பெருமான் பேசு பொருளாகி இருக்கின்றார் தென் மாவட்டத்திலே. இந்த நிலையில் திருப்பரங்குன்றத்திற்கு அருகிலேயே கூப்பிடு தொலைவில் இருக்கக்கூடிய மதுரை மாநகரில் நடைபெறக்கூடிய இந்த மிகப்பெரும் மாநாட்டின் மூலமாக ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்தி உணர்வோடு பங்கேற்றிருக்கின்றார்கள். ஒரு மாநாடு என்றால் அது ஒரு அரசியல் உணர்வோடு இருக்கும். ஆனால் இன்று மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாட்டை பொறுத்தவரை முழுக்க முழுக்க ஆன்மீக பயணம் வந்ததை போன்றுதான் இங்கு இருக்கக்கூடிய மக்களை பார்க்க முடிகின்றது. வந்திருக்கக்கூடிய அனைவருமே இங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவப் படங்களை பார்த்து வணங்கியபடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்று காலைதான் இந்த மாநாட்டு மேடைக்கு அருகே இருந்த அறுபடை வீடுகளின் மாதிரி கோவில்களுக்குள் வைக்கப்பட்டிருந்த முருகப்பெருமானுடைய திருவுருவப் படங்கள், அந்த திருவுருவச் சிலை மாதிரிகள் எல்லாம் இன்று காலைதான் மாநாட்டு மேடையில் எடுத்து வந்து வைக்கப்பட்டன. மேடையில் எடுத்து வந்து திருமுருகப்பெருமானுடைய அந்த திருவுருவங்களை வைத்த பொழுதே ஏராளமானோர் அங்கு முருகப்பெருமானை வாழ்த்தொலிகளை முழங்கி வணங்கி கொண்டிருந்தார்கள். எனவே மாநாட்டுக்கு வரக்கூடிய அனைவருமே ஒரு ஆன்மீக மாநாடு, ஆன்மீக பயணம் செல்வதை போன்றுதான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஏராளமானவர்கள் இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, பாஜகவை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள், குறிப்பாக தென் மாவட்ட மக்கள் நிறைய பேர் பங்கேற்றிருக்கின்றார்கள். முருகனினுடைய பல்வேறு அவதாரங்கள் அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். பழனி மலையில் முருகப்பெருமான் எவ்வாறு இருப்பார், திருப்பரங்குன்றத்திலே, பழமுதிர் சோலையிலே, திருத்தணியிலே, அதே போன்று அறுபடை வீடுகள் சார்ந்த ஒவ்வொரு இடத்திலும் பழமுதிர் சோலை உள்ளிட்ட இடங்களில், சுவாமிமலை உள்ளிட்ட இடத்தில் எல்லாம் முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் கருவறைக்குள் எவ்வாறு இருக்குமோ அதை தத்ரூபமாக காட்சிப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் முருகப்பெருமானுடைய அந்த படங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். மையத்திலே ஒரு மிகப்பெரிய ராஜ கம்பீரத்தோடு முருகப்பெருமான் அந்த ராஜ கம்பீர தோரணையோடு வேல் தாங்கி நிற்கக்கூடிய படத்தை மிகப்பெரிய படமாக வைத்திருக்கின்றார்கள். எனவே மாநாட்டிற்கு வருகை தரக்கூடிய அனைவருமே அதை பார்த்து வணங்கிவிட்டு தற்பொழுது மாநாட்டு மேடை முன்பாக அமர்ந்து வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.